கும்பகோணத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமையில் ARK ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா, மாவட்ட பொறுப்பாளர் பட்டுக்கோட்டை ராஜேந்திரன், திருவையாறு முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திருநாவுக்கரசு, தமிழ்நாடு சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன், மாநில துணைத் தலைவர் குலாம் மைதீன், மேயர் சரவணன், மாநகர தலைவர் மிர்ஷாதீன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் தியாகராஜன், பாலதண்டாயுதம், சபில் ரகுமான், அகமயூன் கபீர், மாநில மாவட்ட செய்தி தொடர்பாளர் தண்டலம் சரவணன், சட்டமன்ற தொகுதி தலைவர் சேகர், வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் செந்தில்குமார், வட்டார தலைவர்கள் மணிகண்டன், சிவஞானம், தமிழ்ச்செல்வன், சுந்தர்ராஜன், மணிசங்கர், முத்துச்செல்வன், பன்னீர்செல்வம், மகிழா காங்கிரஸ் மாவட்ட தலைவி ஜீவா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கிராம, மாநகரம், பேரூர், வார்டு உறுப்பினர்கள் அதிகமாக சேர்ப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கும்பகோணத்தை தலைமை இடமாக கொண்டு புதிய மாவட்டம் அறிவிக்க வேண்டும், மழைக்காலம் தொடங்கி இருப்பதால் பொதுமக்களுக்கு நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாநகராட்சி பகுதியில் வழிந்தோடும் பாதாள சாக்கடை நீரை சீர் செய்ய வேண்டும், ரயில் நிலையத்தில் உள்ள தபால் நிலையத்தை தஞ்சாவூருக்கு மாற்றுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.